எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்துட்டா போகுது. ஏன் சாமி பாருங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க. சோப் ஆயில் இருந்தா உனக்கு.
ம். எனக்கு சோப்பாயிலு.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா விசில் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பர், எப்படி வந்துருச்சு பாருங்க பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கறி கடைக்கு வந்திருக்கிறேன், பெருமாநல்லூரில். இங்கே பாருங்க காடை வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாரு. காடை தான் வாங்கலான்ட்டு வந்திருக்கேன். பாருங்கள், டைட்டில் பார்த்தா வந்திருப்பீங்க. காடை பிரியாணி ரெசிபி இன்றைக்கி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து கிரிராஜாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நாட்டுக்கோழி, அங்கே வருங்க வாத்து, இதெல்லாம் காடை. காடை வேணும்னா இங்கே வாங்க பெருமாநல்லூர். மேலே அது என்ன கோச்சையாண்ணா மேலே?
ஆமாம்.
பாருங்க, கோச்சக்கறி வேணுனாலும் வந்து வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. கறியெல்லாம் வாங்கிட்டு மல்லிகை கடையில் போயிட்டு மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துக்கிறேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்துட்டா போகுது. ஏன் சாமி பாருங்க என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க. சோப் ஆயில் இருந்தா உனக்கு.
ம். எனக்கு சோப்பாயிலு.
ம் ம் பாருங்க புதினா, இந்த ஸ்மெல்லே அப்பா சூப்பராக இருக்கும் புதினா, கொத்தமல்லி, பூண்டு, தயிர் பாக்கெட்டு, பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் இதான் வாங்கிக்கிறேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வீட்லேயே மித்த பொருளெல்லாம் இருக்குது. இப்போ வந்து காடை பிரியாணியுமே காடை வந்து பொரித்து சாப்பிட போகிறோம். நீ செய்ய போகிற, நான் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற எல்லாம் வந்து எப்படி களைச்சி போட்டான் பாருங்க.
ஆமா.
களைச்சி போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற மறுபடியும் பாருங்க, கலைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்க.
அவனுக்கு மத்த ரூம்ல விளையாடுறத விட இந்த சமையல் கட்டே தான் கெதி அவனுக்கு.
இங்கே தான் நிறைய பொருள் இருக்குது, மற்ற ரூமில் தான் பொருள் இல்லையே.
ஆமா. விளையாட்டு ஜாமானம் கூட வச்சு விளையாட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் சாமி
இந்த தட்டு, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தான் அவனுக்கு விளையாட்டுக்கு வேணும்.
என்னை பற்றி சொல்கிறேன் ஏன்னு திரும்பி பார்க்குறான் பாருங்க.
உன்னைத்தான் சொன்னேன். உங்களை தான் சொன்னேன். பொக்க வச்சிங்க.
பாருங்க எப்படி களைச்சி போட்டு. நான் அது ஒரு சட்டியில் வந்து கொத்தமல்லி புதினா மெயினாக பிரியாணிக்கு தேவை, அதை ரெடி பண்ணிட்டேன். நான் அடுத்தது வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தொளிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அரிசி ஒன்றரை கப் ஊற வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவ புதினா, வெங்காயம் முழுசாகவே போட்டிருக்கேன், பச்சை மிளகா, தக்காளி பாருங்கள், லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம் சோம்பு, அதனோட பொடி தான். அதான் பிரியாணி பொடிம்பாங்க. நான் கடையிலலாம் பிரியாணி பொடி வாங்க மாட்டேன், நானாக தான் வந்து பிரியாணி பொடி செய்வேன். அது எப்படி வறுத்து செய்கிற அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். நிறைய ரொம்ப நாளாக கேட்டே இருந்த க கமெண்ட்ஸ் இது மறந்துட்டாங்க, அவங்களும் கேட்டு கேட்டு சளைஞ்சு விட்டுட்டாங்க. இன்றைக்கி பிரியாணிக்கு இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பிரியாணிக்கு, க காளான் பிரியாணிக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பிரி சிக்கன் மட்டன் எல்லா பிரியாணிக்குமே இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாதாரணமாக தக்காளி சோறு செ கிளறுனா கூட அதில் இந்த பொடி போட்டு செஞ்சிங்கனாலும் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பொடி தயாரிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு பான்லேயே ஒரு கடாயிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிதமான சூட்டில் ஒரு நட்சத்திர சோம்பு, ஜாவித்ரி பூவு, ஒரு பட்டை, கிராம்பு நாலு, பாருங்கள் குருமிளகு, பெருஞ்சீரகம், சோம்புன்னு கூட சொல்லுவாங்க, இது ஜீரகம், இது வந்து கொத்தமல்லி தழை. இந்த கொத்தமல்லி வர கொத்தமல்லி, ஏலக்காய் மிஸ்ஸிங், என்கிட்ட ஏலக்காய் இல்லை. ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா மிதமான சூட்டில் பொன்னிறமாக இப்படி வறுத்துக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இப்படி வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே அப்படியே ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கோங்க, பிரியாணி இலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வறுத்தாச்சு. நல்லா இன்னும் சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது கூட இன்னும் நிறைய போடுவாங்க, மராட்டை மொக்கு, கடல் பாசி, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சிலர் போடுவாங்க. ஆனால் நான் இது மட்டும்தான் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும்னா இன்னும் நிறையா கூட அரைச்சி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்பப்போ பிரியாணி செய்கிறோமோ, தக்காளி சாப்பாடு செய்கிறோமோ, அதுக்கெல்லாமே வந்து இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பிரியாணி பொடி ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அப்புறம் வந்து நெய், உங்களுக்கு வேணும்னா நெய் சாப்பிட்றீங்க சேர்த்திக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா பரவாயில்ல. முக்கால்வாசி எல்லாம் நெய் ஊற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு கிராம்பு, ஏலக்காய் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகா கொட்டிக்கலாம். இதில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறணும், நல்லா பொன்னிறமாக மாறணும். தீயை விட்றாதீங்க. இப்போ வந்து நம்ம சிம் பண்ணி வச்சுக்கலாம், வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு மெயினாக வாசம் போகிற அளவுக்கு வணங்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மேட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வணங்கி பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, புதினா தழை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இது நல்லா வணக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வணங்கின உடனே பார்த்திங்கன்னா தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வணங்கணும். மெயினாக தக்காளி வணங்கணும் நல்லா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். நம்ம பொடி உப்பு, கல் உப்பு எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து கல் உப்பு, அவசரத்தி கல் உப்பு போட்டுருவோம் ஃபஸ்ட்டு தக்காளி வணங்குறக்காண்டி. சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ வந்து கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வச்சோன்னே நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா பொடி கொட்டிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் போட்டதுனால காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வர மிளகா, வர மிளகா பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குங்க. போட்டாச்சு. நீ நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தயிர் ஊற்றிக்கலாம். தயிரை ஊற்றி ஒரு கிளறு கிளறிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடை சுத்தம் பண்ண காடை கழுவி எடுத்தாச்சு, அதை போட்டுக்கலாம்.
வேணும்னா மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா மசாலாலாம் கலந்து கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசாலாவோட நல்லா கறி மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு எலுமிச்சை பழத்தில் ஒரு காவாசி மட்டும் அரிஞ்சிருக்கேன், தூவியாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம், உப்பு பார்த்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ் கொதி வந்துருச்சு. இந்த டைமில் உப்பு பார்த்துக்குங்க. நானும் பார்த்துட்டேன், உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கு மூடி வச்சா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசி போட்டு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம குக்கர் போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூணு விசில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பர், எப்படி வந்துருச்சு பாருங்கள் பிரியாணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் காடை லெக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக சமையல் ரெசிபி போட சொல்லிட்டு இருந்தீங்க, சமையல் வீடியோ போட்டாச்சு. வேறு ஏதாவது சமையல் வீடியோ வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.